அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த அடிமைத்தனம் என்பது இங்க உள்ள அடிமைத்தனம் மாதிரி கிடையாது. ஸ்லேவரி நார்மலா ஒவ்வொரு கண்ட்ரியில இருக்கும். அடிமை என்றால் எப்படி இருக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய பார்வையில்? 99 பேர் இருக்கு அஸ்மா அல் ஹுஸ்னா. எத்தனை பேர் நம்ம படிச்சிருப்போம்? அஸ்மா அல் ஹுஸ்னா எடுத்து கஃபூர்னா என்ன, ரஹீம்னா என்ன, ஹலீம்னா என்ன, ஜப்பார்னா என்ன, அல்லாஹ்வுடைய தன்மைகள். எப்ப இந்த அல்லாஹ்வுடைய அடிமை சொல்லிட்டு இந்த ஃபீலிங் வருதோ, எனக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ, பெருமை, கர்வம், பொறாமை எல்லாமே என்னுடைய உள்ளத்திலிருந்து இந்த நோய்கள் எல்லாம் கலை. வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவு தொல்லைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு நோய் வந்தாலும் சரி, என்னுடைய கவலை, என்னுடைய சஞ்சலங்கள், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் யார்கிட்ட நான் சொல்றேன்? என்னுடைய ரப்பு கிட்ட சொல்றேன். என் புள்ள தப்பு செய்ய மாட்டான்ப்பா, என்னதான் தப்பு செஞ்சாலும் சரி வீட்டுக்குள்ள உட்கார வச்சு சாப்பாடு போடுவான். அதுதான் ஒரு தாயுடைய உள்ளம். தன்னுடைய மகன் எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலும் கண்டுக்கவே மாட்டான். ஆனால் இங்க அல்லாஹ் ஒரு தாயை விட 70 மடங்கு கருணையாளனாக இருக்கிறான். والصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும், அவனுடைய சலாத்தும் சலாம் என்னும் கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும், அவர்களின் தோழர்கள் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கருணையும் அவனுடைய அருளும் சதா நேரம் பொழிவதாக என்று கூறி பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த jumma உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய jumma நாளில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலையங்கம் அல்லாஹுவின் அடிமை. இந்த அடிமைன்ற வார்த்தை இருக்குல்ல, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு வார்த்தை. அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த அடிமைத்தனம் என்பது இங்க உள்ள அடிமைத்தனம் மாதிரி கிடையாது. ஸ்லேவரி நார்மலா ஒவ்வொரு கண்ட்ரியில இருக்கும். பிரிட்டிஷுடைய காலகட்டத்தில் இருந்த அடிமைத்தனம் அது வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கண்ட்ரியில பிரான்சுடைய அந்த இதுல இருந்த அடிமைத்தனம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒடுக்கப்பட்ட அடிமைத்தனம். ஆனால் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒரு அன்பான ஒரு பேரு சொல்லலாம், அபுதுல்லா. ஒரு தாய் எப்படி தன்னுடைய மகனை அழகான ஒரு பேர் கொண்டு அழைப்பாலோ, ஹபீபி, ஹபீப்தி, இந்த மாதிரி நிறைய பேர்கள், புனை பேர்கள், அன்பார்ந்த சகோதரரே, எப்படி அழகான பேர்களை கொண்டு நம்ம அழைப்போமோ அது மாதிரிதான் இது ஒரு அழகான ஒரு பேர்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபர்ஸ்ட் அடிமை என்றால் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய பார்வையில் நாம் அனைவரும் அல்லாஹ் நம்மளை படைத்தவன், அல்லாஹ்வுடைய அடியார்கள், அடிமைகள். ஏன்னா அடிமை என்ற என்ன முழுமையான மீனிங் என்னன்னா, முழுமையாக கட்டுப்படுதல். யாருக்கு? தன்னுடைய எஜமானுக்கு முழுமையாக கட்டுப்படுதல். சமிஅனா வ அத்தஅனா, குர்ஆன் சொல்லுது, செவியுற்றம் கட்டுப்பட்டோம். சில விஷயங்கள் எனக்கு வேணா என்னுடைய அறிவுக்கு புலப்படாமல் இருக்கலாம், ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவில் இருக்கிறது, சமிஅனா கேட்டேன், கட்டுப்பட்டோம், இபாதத் செய்தோம். இதுதான் அடிமையினுடைய அந்த வரைவிலக்கணம். முழுமையாக என்னை ஒப்படைத்தல், அல்லாஹ்வுடைய பாதையில், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு எந்த ஒரு இது இல்லாமல் முழுமையாக மரணம் வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் என்னை ஒப்படைத்தல். அல்லாஹ் குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் ஆமுல் ஹுஸ்ன் சொல்லுவாங்க, கவலைக்குரிய ஆண்டு. நம்ம எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறோமோ அல்லாஹ்விடத்தில், யா ரப், நீ ரப், நான் உன்னுடைய அடிமை, நான் பலகீனமானவன். குர்ஆனை புரட்டக்கூடிய சமயத்துல பார்த்தோம்னா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்வாங்க. துஆ செய்யக்கூடிய சமயத்துல எப்படி சொல்லுவாங்க? கால ரப்பி இன்னி வஹனல் அத்மு மின்னி வஷ்தஅல ரஅசு ஷைபா. அமைதியான முறையில் தன்னுடைய பலகீனத்தை சொல்லி, ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய மேனேஜருடைய கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்றோம், என்ன தேவை, அந்த ஜாபுக்கு என்ன தேவை, அது சம்பந்தப்பட்ட டெக்னிக்கல் ஸ்கில்லை நம்ம வளர்த்துக்கிறோம். அதே மாதிரி என்னை படைத்த ரப்பு யார், எனக்கும் அவனுக்கும் உள்ள தொடர்பு என்ன, அவனுடைய சிஃபாத்துகள் என்ன, அவனுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னா, 99 பேர் இருக்கு அஸ்மாஉல் ஹுஸ்னா. எத்தனை பேர் நம்ம படிச்சிருப்போம்? அஸ்மாஉல் ஹுஸ்னா எடுத்து கஃபூர்னா என்ன, ரஹீம்னா என்ன, ஹலீம்னா என்ன, ஜப்பார்னா என்ன, அல்லாஹ்வுடைய தன்மைகள். ஒரு கல்யாணம் முடிக்கக்கூடிய சமயத்துல கணவன் மனைவி புரிந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் கணவனை மனைவி புரிந்திருக்க வேண்டும், மனைவியை கணவன் புரிந்திருக்க வேண்டும். புரிதல். அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்லுவான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். ஃபஅலம், விளங்கிக் கொள்ளுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, இதை விளங்குங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அப்படின்னா நம்ம அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளை புரிந்து வாழ வேண்டும்.
அப்ப அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. எப்படி? ஹதீஜா அம்மையாரும் இறந்துட்டாங்க, தனக்கு சப்போர்ட்டிவ் அந்த பாட்டனாரும் இறந்துட்டாங்க. பல பக்கங்கள், பல தொல்லைகள், பல இன்னல்கள், மன சஞ்சலங்கள், என்ன பண்றது புரியல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி கடுமையான ஒரு இதுல இருக்கப்ப அல்லாஹ் சொல்றான், எப்படி அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஆறுதல் ஊட்டுறான்னு பாருங்க. இது ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்ட எய்ம் என்ன, கோல் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மக்களுக்கு சொல்ல வேண்டும். கஷ்டங்கள் வரும், அடிப்பாங்க, உதைப்பார்கள், உயிர் சேதம் வரும், எல்லாமே வரும். ஆனால் கடைசி வரைக்கும் நபிமார்கள் பின்வாங்கவே மாட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் கவலைன்னா உச்சகட்ட கவலை. அல்லாஹ் எப்படி ஒரு அடியானை அல்லாஹ் நேசிக்க ஆரம்பித்து விட்டால், என்னை முழுமையாக அல்லாஹ்விடத்தில் நான் ஒப்படைத்தால், என்னுடைய கவலைகளுக்கும் என்னுடைய கஷ்டங்களுக்கும் அருமருந்து கொடுக்கக்கூடியவன் யார்? போன் கிடையாது, பணம் கிடையாது, டூரிஸ்ட் பிளேசஸ் கிடையாது, நம்ம நினைக்கிற ஃபண்ட்ஸ்லாம் கிடையாது. இதான் ஒரு பகுதி. உள்ளத்திற்கு சகீனத்தை கொடுக்கக்கூடியது யார்? ரப்பு. உள்ளத்தை படைத்தது யார்? அல்லாஹ். என்னுடைய மூளையை படைத்தது யார்? அல்லாஹ். அப்ப உள்ளத்திற்கு என்ன வேண்டும் என்பது அல்லாஹ்வுக்கு நன்றாக தெரியும். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்ற, சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவ்லஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு வஸ் ஸமீஉல் பஸீர். என்னுடைய அந்த பி அப்திஹி லைலான், ரசூல் ஸல்லல்லாஹு அல்லாஹ் இங்க நபிமார்கள் எல்லாமே நபிமார்கள் தான். அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய சமயத்தில் அப்து என்று சொல்கிறான். என்னுடைய அடியார், முழுமையாக கட்டுப்பட்டவர். எங்க கூட்டு போறாங்க? மக்கால இருந்து எங்க? மஸ்ஜித் அல் அக்ஸா. எங்க இருக்கு? டெக்னாலஜி இல்லாத ஒரு காலம். இன்னைக்கு ராக்கெட் இருக்கு, இன்னைக்கு நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் தேற்ற வேண்டும், ஆறுதல் கொடுக்க வேண்டும். அங்கிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக விண்ணுலகம் செல்கிறார்கள். இப்ப இங்க ஒரு கொஸ்டின் வரும், இங்கதான் அபுது நாம் ப்ரூஃப் பண்ணணும். எப்படிப்பா அந்த காலகட்டத்துல ஒண்ணுமே இல்லையே, எப்படி போக முடியும்? நம்பிக்கை இருக்கா? நான் நம்புகிறேன். சமிஅனா வ அத்தஅனா, என்னுடைய ரப்பு செய்வான். அலம் யகு நுத்ஃபத்தின் மின் மனி யும்னா, நானும் நீங்கள் எங்க இருந்தோம்? இப்ப எனக்கு வயசு 33 வயசு. 33 வயசுக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன்? எனக்கு உருவம் இருந்ததா? எனக்கு பெயர் இருந்ததா? எனக்கு அடையாளம் இருந்ததா? ஒண்ணுமே இல்லைல. அதே மாதிரிதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை ஒண்ணுமே இல்லாம கூட கொண்டு வருவான். அதான் நம்ம அகீதா. அப்ப அந்த கூட்டு போகக்கூடிய சமயத்தில் வானுலகம் போறாங்க.
அங்க போயிட்டு தொழுகை கடமையாக்கப்படுது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இது ஏன் தெரியுமா? நம்முடைய நபி அல்லாஹ்வுடைய அடியார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாவாவுடைய களத்துல கொஞ்சம் கூட பின்வாங்கல. அடிச்சாங்க, பின்வாங்க போயிருக்கலாம், போகல. எவ்வளவு அடி, தாயிஃப்ல கல்லடி, உறுதியாக இருந்தார்கள். அதான் அல்லாஹ் சொல்றான், ஆயாத்தினா இன்னஹு ஸமீஉல் பஸீர். அந்த அத்தாட்சியை காண்பிக்காகவே நாம் இவ்வாறு செய்தோம். கியாமத் நாள் வரைக்கும் இந்த அத்தாட்சியில் இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்லக்கூடிய சமயத்தில் சில நபிமார்களையும் பற்றியும் சொல்கிறான். அந்த நபிமார்கள் வதுகுரு அப்தனா தாவூத தல் ஐதி இன்னஹு அவ்வாப். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய சமயத்தில் அபுதனா, நபிமார்களை சொல்லக்கூடிய அபுத் என்னுடைய அடியார், அல்லாஹ்விற்கு பிடித்தமானது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஈமானை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். எவ்வளவு உறுதியாக இருந்தாங்க, அவர் வலிமையாக இருந்தார், நிச்சயமாக அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவராக இருந்தார். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், யாருக்கு அல்லாஹ் இந்த அபுதுன்ற வார்த்தை அங்க தாவூத் நபி ரசூல்னு யூஸ் பண்ணல, அபுதுன்னு யூஸ் பண்றான். அப்படின்னு ஒரு அபுதுடைய தன்மை இருக்க எப்படி இருக்க வேண்டும், நபிமாருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பாடம் படிக்க வேண்டும். அடுத்து கذبت قبلهم قوم نوح فكذبوا عبدنا وقالوا مجنون وازدجر. கபலஹும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் சொல்கிறான். அங்க சொல்லக்கூடிய சமயத்தில் என்னுடைய அடியார் அபுதனா, நபியை பற்றி பேசுகிறார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்த்தால் தெரியும், 900 வருஷத்துக்கு பக்கத்துல வாழ்ந்தாங்க. எத்தனை பேர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க? சொற்பமான நபர்களை இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. தாவா விட்டு பின்னோக்கி போனாங்களா? கொஞ்சம் கூட சஞ்சலம் அடைஞ்சாங்களா? மக்கள் எவ்வளவு தொல்லைகள். அப்ப அடிமை நானும் நீங்களும் என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் காலை எந்திரிச்சு இருந்து நைட்டு படுக்க போற வரைக்கும் எனக்கு இந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்க வேண்டும். அபுத், அல்லாஹ்வுடைய அடிமை நான். எப்ப இந்த அல்லாஹ்வுடைய அடிமை சொல்லிட்டு இந்த ஃபீலிங் வருதோ, எனக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ, பெருமை, கர்வம், பொறாமை எல்லாமே என்னுடைய உள்ளத்திலிருந்து இந்த நோய்கள் எல்லாம் கலையும். ஏன்னா நான் பெரிய மேனேஜரா இருக்கலாம், நீங்க மாசம் நல்லா சம்பாதிக்கலாம், பல கோடி கணக்கு உங்களோட சொத்து இருக்கலாம், நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் நீங்க பெரிய மேனேஜர், உங்களுக்கு கீழே 1000 பேர் ஒர்க் பண்ணலாம். ஷைத்தான் அங்கதான் வருவான், நீ பெரிய ஆள்ரா. பெருமை, யாருடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்குதோ சூரத்திற்கு போக முடியாது. அப்ப இந்த எண்ணம் வந்துச்சுன்னா நான் அபுத், அல்லாஹ்வுடைய அடிமை. அந்த எண்ணம் வந்தா என்ன ஆகும்? உள்ளத்தில் இருக்க நோய்கள் கசடுகள் எல்லாம் போய் கத் அஃப்லஹ மன் தஸக்காஹா, யார் தன்னை சுத்தப்படுத்துகிறாரோ தூய்மைப்படுத்துகிறாரோ, வெளிரங்கத்தை சுத்தப்படுத்தி விடலாம். சோப்பு போட்டு, அழகான ட்ரெஸ்ஸு, அழகான தொப்பி, பெர்ஃப்யூம் போட்டு வெளிரங்கத்தை சுத்தப்படுத்தலாம். நம்முடைய உள்ரங்கத்தை சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் இந்த சிந்தனை நமக்கு வர வேண்டும். அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய சமயத்தில் வதுக்குர் இபாதனா இப்ராஹிம் வ இஸ்ஹாக் வ யஅகூப உலில் ஐதி வல் அப்சார். இங்கேயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி சொல்றான். எப்படி சொல்றான்? ரசூல் சொல்லல, அவங்க தூதரும் சொல்லல, அபுதனா என்னுடைய அடிமை. ஏன் சொல்றான்? ஏன் இதை நினைவு கூறுங்க சொல்றான்? ஏன் நினைவு கூறுவீராக? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. நான் அல்லாஹ்வின் அடிமை, அல்லாஹ் என்னை இந்த உலகத்திற்கு எதற்காக அனுப்பினான்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை நான் சொல்ல வேண்டும். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. இதுதான் எல்லா நபிமார்களும் கொண்டு வந்த மூல மந்திரம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை எப்படி இருந்தாங்க? ஆசர். அந்த கிராமத்திலேயே மிகப்பெரிய சிலைகளை செய்யக்கூடிய, சிலைகளை வடிவமைக்கக்கூடிய ஒரு நபர். சின்ன வயசா இருக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் அந்த சின்ன சின்ன வசனங்களை சொல்றான். அது உள்ள போய் பார்த்தோம்னா நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான பாடங்களும் அதில் இருக்கும். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நம்ம இருக்கக்கூடிய சூழல், என்னோட ஈமானை எப்படி நான் வச்சுக்கிறணும், எப்படி பாதுகாக்கணும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவு தொல்லைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு நோய் வந்தாலும் சரி, இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறேன், உன்னிடத்திலே உதவி தேடுகிறேன். சர்வசாதாரணமாக எனக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா தர்காவுக்கு போறோம். நோய் வந்துச்சுன்னா இன்னைக்கு நம்ம முஸ்லீம்கள் ஜோசியத்தை பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. எங்க அந்த நம்பிக்கை? சின்ன வயசாக இருந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்று நாடினார்கள். பெரிய வரலாற்று சம்பவம், நீங்கள் படித்து பார்க்கலாம். நான் ஷார்ட்டா சொல்றேன். என்ன பண்ணாங்க? சிலைகளை உடைச்சாங்க. வந்ததுக்கு அப்புறம் சொன்னாங்க, உங்க சிலைகளுக்கு தான் உங்களுக்கு, நீங்க அதுக்கு தான் அறிவு இருக்குன்னு சொல்றீங்களே, பவர் இருக்குன்னு சொல்றீங்களே, சிலைட்டே கேளுங்க. அதுல திங்க் பண்ணவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? மாற்றங்கள் வந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? இருந்தாலும் பிரச்சனைகள் தன்னுடைய தந்தையின், இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? என்னுடைய தந்தைக்காக, என்னுடைய மனைவிக்காக கொள்கையில் உறுதியா இருக்கிறோம். கல்யாணத்துக்கு அப்புறம் கொள்கையில தடமாறுறோம். கேட்டோம்னா என்னுடைய மனைவிக்கு பிடிக்கல, என்னுடைய மனைவிக்கு இந்த மாதிரி நான் இஸ்லாத்தை முழுமையாக ஃபாலோ பண்றது பிடிக்கல, இந்த சுண்ணாக்களை நான் விட வேண்டும், அவளுக்கு பிடிக்கல. ஒரே ஒரு விஷயம்தான், அபுத் என்றால் அல்லாஹ். நான் அல்லாஹ்விற்கு, நம்ம அல்லாஹ்வுக்கு மஅபூத் வணங்கக்கூடியவன் அல்லாஹ், அல்லாஹ்விற்கு மட்டும் நான் கட்டுப்படுவேன். அந்த யக்கீன் வரணும். அந்த இது எப்ப வரும்? இது எல்லாமே எப்ப நான் உறுதியாக இருக்கிறேன் இருந்தால் இது வரும். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இதெல்லாம் நமக்கு அத்தாட்சி. எப்படி இருந்தாங்க அவங்க? எப்படி இருந்தாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்? மிக நீண்ட சரித்திரம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அருமையான மகனார், அவங்க இழந்துட்டாங்க. இழந்துட்டு எப்ப அல்லாஹ் அவங்களுடைய பொறுமைக்கு வெகுமதி என்ன? கடைசியில அந்த கடைசி வசனத்தை அல்லாஹ் ஸ்டார்டிங்ல ஆரம்பிப்பான், கடைசியில கொண்டு போய் முடிப்பான். அந்த எப்படி வந்து ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைய மேல பாசமாக இருந்தார், எப்படி உறுதியாக இருந்தார், கடைசியில கொண்டு போய் சேர்க்கிறப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மன்னராக இருந்தார்கள். ஆனால் தன்னுடைய மகனை நினைத்து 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 இன்னமா அஷ்கு பசி, என்னுடைய கவலை, என்னுடைய சஞ்சலங்கள், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் யார்கிட்ட நான் சொல்றேன்? என்னுடைய ரப்பு கிட்ட சொல்றேன். நான் யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன். அதற்காக இஸ்லாம் சொல்லவில்லை, ஓகே எனக்கு கஷ்டம் இருக்கு, நீ துவா செய்யுங்க, எனக்கு கஷ்டம் இருக்கு. இஸ்லாம் சொல்லுது, அறிவுபூர்வமாக திங்க் பண்ண சொல்லுது. மருத்துவரை அணுக வேண்டும், டாக்டரை அணுக வேண்டும், மருந்து மாத்திரைகள் எடுக்க வேண்டும். ஆனா என்னுடைய யக்கீன் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்வே எனக்கு ஷிஃபா கொடுக்கக்கூடியவன். இந்த மருந்தோ இந்த மாத்திரையோ எனக்கு ஷிஃபா கிடையாது. இந்த மருந்து மாத்திரையை படைத்தவன் என்னுடைய ரப்பு, இதன் மூலியமாக எனக்கு ஷிஃபா கிடைக்கும். அப்ப அங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வெயிட் பண்றாங்க, வெயிட் பண்றாங்க, அழுது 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 கண்ணு போயிருது. கடைசியில் என்ன ஆகுது? மிஸ்ருக்கு போறாங்க. அங்க போயிட்டு இந்த இடத்துலதான் ஒரு நம்முடைய அக்கீதாவுடைய வெளிப்பாடு வெளிப்படும். கண்ணு பார்வை போயிருச்சுல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சட்டை எடுத்து தன்னுடைய தகப்பனாருடைய கண்ணில் போட சொல்றாங்க. குர்ஆன் சொல்லக்கூடிய வசனங்கள். இன்னைக்கு குர்ஆன், இன்னைக்கு ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய கூட்டங்கள் நிறைய கூட்டங்கள் இருக்கு. ஏதோ இது குர்ஆன்ல இருக்கிறதுனால இதையும் மறுக்க முடியல. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டையை எடுத்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கன்னத்துல போடக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் பார்வையை கொடுக்கிறான். இங்க டவுட் வரும்ல, என்னடா ஒரு சட்டையை வச்சு எப்படா வந்து பார்வை வந்துச்சு, எப்படி பார்வை வந்துச்சு? இங்கதான் நான் என்னுடைய ரப்பு எப்படி லில்லாஹி மாஃபி சமாவாதி வ மாஃபில் அர்ல், அல்லாஹ் யார்? வானங்களையும் பூமியையும் படைத்தவன், அதற்கு உட்பட எல்லாத்தையும் அல்லாஹ் தான் படைத்தவன், என்னையும் படைத்தவன் ரப்பு, மலக்கையும் படைத்தவன் ரப்பு, உலகத்தில் அனைத்து வஸ்துகளையும் படைத்தவன் ரப்பு. கண்டிப்பாக நடந்திருக்கும். என்னுடைய யக்கீன் உறுதி ஒரு அபுதாக வெளிப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவெல்லாம் தொழுவார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுருச்சு, அப்புறம் எதற்கு நீங்கள் இரவு நேரத்தில் நின்று தொழுகிறீங்க? அபுதன் ஷுக்கூரா, நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதராக அனுப்பப்பட்டிருந்தாலும் தனக்கும் அல்லாஹ்விற்கும் உட்பட்ட அல்லாஹ்விற்கும் இடையில் உள்ள அந்த தொடர்பை விளங்கிக் கொண்டார்கள். அல்லாஹ் யார் என்பதை விளங்கினார்கள், அதை சஹாபாக்களுக்கு விளக்கினார்கள், அதை வாழ்ந்து காட்டினார்கள். பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சு. அப்ப நீங்க நான் ஏமாத்துறோம், அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா? ஒரு அபுதாக இருக்க வேண்டாமா? அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லுவான், எனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்கள் சொற்பமான அடியார்களே இருக்கிறார்கள். அந்த நன்றி செலுத்தக்கூடிய அபுதாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்தும் நபிமாருடைய வாழ்க்கையிலிருந்தும் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய சரித்திரங்கள் எல்லாமே அப்பப்போ குர்ஆனை புரட்டி பார்க்கணும். போனை பார்க்குறோமோ இல்லையோ, குர்ஆன் அப்பப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அவர், ஒரு 1 hour ஒரு ஹதீஸ் கிதாப் எடுத்து பாருங்க, ஒரு குர்ஆன் கிதாப் எடுத்து பாருங்க. எவ்வளவோ நூல்கள் இருக்கு ஆன்லைன்ல, இன்னைக்கு எவ்வளவு PDF நூல்கள் இருக்கு. இதெல்லாம் எடுத்து படிக்கிறப்ப ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் உள்ள தொடர்பை நான் விளங்க வேண்டும் என்றால் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை எடுத்து பொருத்தி பாருங்கள்.
அஸ்மால் ஹுஸ்னாவை எடுத்து புரட்டி பாருங்கள். எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது. அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை எப்படி அப்பதான் விளங்கும், விளங்காம ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னுடைய முதல் குத்பாவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை அடியார்கள் என்று எவ்வளவு பாசமாக கூப்பிடுறான். இதே நார்மலா நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு பாஸுக்கும் ஒரு அந்த கீழே ஒர்க் பண்ற எம்ப்ளாய்க்கும் உள்ள ரிலேஷன் ஏதாவது தப்பு பண்ணிட்டாரா என்ன பண்ணுவாங்க? உடனே டெர்மினேஷன், ஏதாவது மன்னிப்பெல்லாம் கிடையாது. சில சமயங்கள் அப்படிதான் நடக்கும். ஆனா அல்லாஹ் எப்படி தெரியுமா, எஜமான் தப்பு செஞ்சா கூட நம்ம அரவணைக்கக்கூடிய ரப்பு, அதுதான் கஃபூர், அதான் அஸ்மால் ஹுஸ்னா. குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ் இங்க யாரை பார்த்து சொல்றான்? முதல்ல நபிமார்கள் பத்தி சொன்னான். பாவங்களிலிருந்து விலகி நபிமார்கள், அல்லாஹ்வுடைய அந்த ஏகத்துவத்தை உலகத்தில் பரப்பிய நபிமார்கள், அவங்கள பத்தி சொல்றான். இங்க சொல்றான் பாவம் செஞ்சவங்க, தன்னுடைய வாழ்க்கையில எல்லா நேரத்திலும் பாவத்திலையும் மூழ்கி இருந்தவன் எப்படி அழைக்கிறாங்க? குல் யா இபாதி, யா இபாதி, என்னுடைய அடியான், என்னுடைய அடியானே. அப்ப அல்லாஹ்வுடைய சிஃபத் எப்படி இருக்கு? இது இப்ப எங்க விளங்க முடியும்? அஸ்மால் ஹுஸ்னா. அஸ்மால் ஹுஸ்னா கூட கஃபூர் யார், ரஹீம் யார்? தாயை விட 70 மடங்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய சமயத்தில் ஒரு தாய் எவ்வளவு பாசமாக இருப்பாள். என்னதான் மகன் தப்பு செஞ்சாலும் சரி விட்டு கொடுப்பாளா? ஏன் புள்ள தப்பு செய்ய மாட்டான்ப்பா, என்னதான் தப்பு செஞ்சாலும் சரி வீட்டுக்குள்ள உட்கார வச்சு சாப்பாடு போடுவான். அதுதான் ஒரு தாயுடைய உள்ளம். தன்னுடைய மகன் எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலும் கண்டுக்கவே மாட்டான். ஆனால் இங்க அல்லாஹ் ஒரு தாயை விட 70 மடங்கு கருணையாளனாக இருக்கிறான். அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு. அஸ்ரஃப்னா இஸ்ராஃப். எப்படி பணத்தை இஸ்ராஃப் செய்வோமோ, எப்படி நம்முடைய உணவை இஸ்ராஃப் செய்வோமோ, வீண் விரயம் செய்வோமோ, அது மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை பாவத்திலே கழித்த அடியானே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லாஹ், விரண்டோட வேண்டாம், நிராசை அடைய வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன். இந்த சிஃபாத்துகளை எல்லாம் நாம் தெரிய வேண்டும் என்றால் படிக்க வேண்டும். படித்தால் நமக்கு அறிவு. முதன் முதலாக இறக்கப்பட்ட வசனம் என்ன? இக்ரா பிஸ்மி, இக்ரா, ஓதுவீராக, படிப்பீராக. ஒரு முஸ்லீமுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. மார்க்கத்தை படிக்கணும், டெக்னாலஜியை படிக்கணும், என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் படிச்சு எல்லாத்தையும் அறிவை வளர்த்துக்கணும். ஆனால் எங்க மேல போனாலும் சரி, அபுத் எஜமான் என்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். எவ்வளவு பணம் கையில இருந்தாலும் சரி, என்னுடைய எஜமான், என்னுடைய ரப்பு என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான், நான் பாவத்தின் பக்கம் போக மாட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தாழ்மையாக இருந்தார் பாருங்க, எவ்வளவு பொறுமையாக, எவ்வளவு விட்டு கொடுத்திருந்தார் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்திருக்காங்க. வானத்திலிருந்து ஒரு மலக்கு வருகிறார். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மலக்கு இதுவரைக்கும் உலகத்திற்கு வந்ததே கிடையாது. ஆனால் இப்ப இந்த மலக்கு வருகிறார். வந்தோடனே அந்த மலக்கு வந்து உட்காருகிறார். உடனே அந்த மலக்கு கேட்கிறார், இந்த மாதிரி அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கிறான் உங்கள்கிட்ட, நீங்கள் ஒரு மலக்காக நபியாக இருக்க வேண்டுமா, இல்ல ஒரு தூதராக அடிமையாக இருக்க வேண்டுமா? மலக்கும் நபியாக. ஏன்னா மலக்குங்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த எப்படி சொல்றது, பசிக்காது, ஒரு பற்றற்ற அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. அப்ப இங்க என்ன கேட்கிறாங்க, மலக்காக நபியாக இருக்க வேண்டுமா, இல்ல ஒரு தூதராக அடிமையாக நீங்கள் இருக்க வேண்டுமா? இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தவாலு, அந்த பணிவை வந்து அல்லாஹ் பார்க்க இருக்கிறான். உடனே ஜிப்ரீல் பக்கத்துல உட்கார்ந்துருந்தாங்க. உங்களை தாழ்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இரண்டாவது சொன்ன அந்த ஆப்ஷனை, நான் தூதராக அபுதன் ஷகூரா, நான் தூதராக இருக்க, அபுதன் ரசூல், நான் தூதராக இருக்க வேண்டும், அடிமையாக இருக்க வேண்டும். இதுல இருந்து என்ன புரியுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே எந்த நேரத்திலுமே நான் ஒரு அடிமை, அல்லாஹ்வின் அடிமை. இன்னைக்கு நம்ம சில இடங்கள்ல பாக்குறோம். இது ஏன்? ஏன்னா அல்லாஹ்வுடைய சிஃபாத்துல புரியாதனால தான் இன்னைக்கு ஷிர்க், இன்னைக்கு பிதஅத். என்னுடைய தவக்கலை கொண்டு போய் ஏதோ ஒரு தர்கால நான் போடுறேன். பேசக்கூடிய வேண்டிய விஷயம் பேசிக்கொண்டே, ஏன்னா எல்லா நபிமார்களும் வந்த நோக்கமே இதுக்காக தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். என்னுடைய தவக்கல் ஏன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எவ்வளவு கஷ்டங்கள், நோயெல்லாம் வந்து உடம்புல உடல்ல கொடூரமான நோய் வந்து புழுக்கள் உடலை மொய்க்கக்கூடிய சமயத்தில் அப்ப கூட அவங்கள ஈமான் இழக்கலையே. ஆனால் நம்ம ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, நம்முடைய தவக்கல் எப்படி போகுது? அங்க போனா அந்த தர்கால போனா எனக்கு விடிவு கிடைக்கும், இவர்கிட்ட போனோம்னா இந்த இவர்கிட்ட போனோம்னா எனக்கு அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். என்னுடைய யக்கீன் எப்படி இருக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, கடைசியில் என்ன ஃபைனல், எங்க ஒரு நாள் இறக்கத்தான் போறோம், அல்லாஹ்வை சந்திக்க போறோம். நிரந்தரமான அந்த வாழ்க்கைக்காக வேண்டி இந்த சொற்பமான இந்த வாழ்க்கை விட்டால் பிரச்சனையே கிடையாது அப்படின்னா சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. அதனால நம்ம என்ன பண்ண வேண்டும் என்றால், எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் என்ன தொடர்பு இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரொம்ப புகழ்ந்து கடவுளாக ஏற்றுக்கொண்டார்களோ, என்னை அது மாதிரி நீங்க செஞ்சிடாதீங்க, என்னைய அது மாதிரி புகழ்ந்து பாடாதீங்க, ஷிர்கான விஷயங்களை சொல்லாதீங்க. நான் அல்லாஹ்வுடைய அடிமை, என்னுடைய ரப்பு அவன், அந்த சிஃபாத்துகள் எல்லாம் அவனுக்கு உரியது, மன்னிக்கக்கூடியவன் அவன், உணவளிக்கக்கூடியவன் அவன், ஷிஃபா கொடுக்கக்கூடிய அவன். என்னைய சொல்லி நீங்க வந்து அந்த பாடல் வரிகளில் விதவிதமான வசனங்கள் வருது. நான் மஅபூத் இல்லை, வணங்கப்படக்கூடியவன் கிடையாது, அபுத் வணங்கக்கூடியவன். அந்த சிந்தனை வர வேண்டும். சர்வசாதாரணமாக பிதஅத்தின் பக்கம் போயிடக்கூடாது. எந்த சதா நேரமும் இந்த சிந்தனை இருந்தால் ஒரு மனிதன், நான் சொன்ன முன்னாடி சொன்ன அந்த எல்லா குணங்களும் சரி, ரஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றப்ப ஏன் நபிமார்களை அனுப்புனா சொல்லி சொல்றப்ப பல இடங்களை சொல்லுவான். யுஸக்கிஹிம், உங்களை தூய்மைப்படுத்தணும், தூய்மைப்படுத்துவார்கள், தூய்மைப்படுத்தணும் என்னுடைய உள்ளத்தை. இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த சிஃபாத்தை எல்லாம் புரிய வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் 99 அஸ்மால் ஹுஸ்னா இருக்குல்ல, எடுப்போமே ஒரு நாளைக்கு ஒரு 4 அஸ்மால் ஹுஸ்னா. அல்லாஹ்வுக்கும் ஒரு அபுதுக்கும் ஒரு அடியானுக்கும் உள்ள அந்த தொடர்பு விளங்க வேண்டும் என்றால் இதை படிக்க வேண்டும். ஒரு டார்கெட் வைங்க, ஒரு நாளைக்கு 5 அஸ்மால் ஹுஸ்னா. என்னுடைய குழந்தைகளுக்கு டீச் பண்றேன், என்னுடைய மனைவிக்கு டீச் பண்றேன், எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுகளுக்கு டீச் பண்றேன். விளங்க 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 என்னாகும், ஷைத்தான் நம்மளை கெடுக்கிறது கஷ்டமா இருக்கும். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அல்லாஹ்விற்கு பிடித்தமான நன்றி உள்ள அடியானாக மௌத் வரைக்கும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.